Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா பேக்கரி டேஸ்ட்லேயே மசாலா கடலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நம்ம வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லாத போது டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். அதுவும் செய்கிறது ரொம்ப சுலபமாகவே செஞ்சிடலாம். இப்போது வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம T N Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. நல்ல சுத்தமான வேர்க்கடலையாக எடுத்துக்கோங்க. இதில் காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லைன்னா நார்மல் மிளகாய்த்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சோம்பை வந்து இடிச்சிட்டு சேர்த்தோம்னா ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இல்லைன்னா கொஞ்சமாக நல்லா கார்லிக்கை இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது உப்பு வந்து கடலையில் நல்லா ஒட்டி வரும். நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை, ஏற்கனவே இஞ்சி பூண்டோட தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கலந்து வச்சிடலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா சைடுமே ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நிறைய சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டி பட்டுரும். அதே மாதிரி பொரிக்கும் போது பிரிஞ்சு போயிடும். இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளிச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று ஒட்டாத மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும்தான் தண்ணி வந்து தேவைப்பட்டிருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். இது கூடவே நல்லா சூடான எண்ணெயை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது வேர்க்கடலை வந்து பொரிச்சதுக்கப்புறமா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போது எண்ணெய் வந்து சூடாக சேர்த்துருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா லைட்டாக கை வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றா எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டி கட்டியாக வந்துடும். இந்த மாதிரி உதிர்த்து விட்டு தான் நம்ம போடணும். பாருங்கள், இதே மாதிரி எல்லா வேர்க்கடலையுமே இதில் சேர்த்துடலாம்.
மொத்தமாக சேர்த்துற வேணாம், ஒரு மூணு பேட்சாக பிரிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து மிதமான தீயில இருக்கணும். இப்போது இந்த அளவுக்கு கடலை வந்து சேர்த்தாச்சு பாருங்கள். சேர்த்ததுக்கு அப்புறமா உடனே கரண்டி வச்சு கிண்டி விட்டுறக்கூடாது, மசாலா வந்து பிரிஞ்சு போயிடும். ரெண்டு செகண்டுக்கு அப்புறமா மெதுவாக இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. எல்லா சைடுமே ஈவனாக வெந்து வரணும். திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போது கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இப்போது இதை எடுத்துடலாம். நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா பேட்சையுமே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. இது கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை ஒரு கொத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஆயிலில் சேர்த்துக்கலாம். தவா பண்ணிட்டு கூட நீங்கள் இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். அந்த ஹீட்லேயே இது நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போது ஃபைனலாக இதை வந்து நாம் வேர்க்கடலையில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது வேர்க்கடலையோட ஃப்ளேவர் வந்து இன்னும் சூப்பராகவே இருக்கும். அவ்வளோதான், பொரிச்சு எடுத்தாச்சு. வேர்க்கடலையில் சேர்த்துக்கலாம். இப்போது சூப்பரான மசாலா வேர்க்கடலை தயாராகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு, நல்லா கிறிஸ்பியாகவே இருக்குது. ஈவினிங் டயத்தில் ஒரு டீ கூட வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம T N Spicy சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.